இருப்பாங்க. எளிமைங்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு என்ன தேவையோ, எவ்வளவு தேவையோ அதை நம்ம வாழ்க்கைக்காக பயன்படுத்தலாம். சில பேர் அப்படி இருப்பாங்க, நமக்கு தேவைக்கு அதிகமாக எல்லாத்தையுமே தன்கிட்ட வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. நிறைய பொருட்களை வாங்குவது, சொத்துக்களை சேர்த்து கொள்வது, இல்லை நம்ம வாழ்க்கையை ஆடம்பரமாக நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய வேணும் வேணும் வேணுங்கிற லிஸ்ட்டு போடுறது, இப்படி இருப்பாங்க. சிலர் நமக்கு என்ன தேவையோ அதை கூட வாங்க மாட்டாங்க. அதுக்கு தான் கஞ்சத்தனம்னு சொல்கிறேன். ஒரு சைடு இப்படி இருப்பாங்க, இன்னொரு சைடு அப்படியும் மனிதர்கள் இருப்பாங்க. ஆனால் எளிமை அப்படிங்கிறது வாழ்க்கைக்கு எது தேவையோ, எப்போ தேவையோ, எவ்வளவு தேவையோ அதை நம்ம வந்து வைத்துக்கொள்வது, சேர்த்துக்கொள்வது, பயன்படுத்துவது, அப்படி நம்ம வந்து இருக்கோம். அப்படி எளிமையாக வாழ்க்கை வாழும்போது எதையுமே நம்ம வீணாக்க மாட்டோம். அது பொருளாகட்டும், பணமாகட்டும், வசதிகளாகட்டும், எது எவ்வளவு தேவையோ அவ்வளவு நம்ம பயன்படுத்தலாம்.